வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 2ல் வந்து முதல் எழுத்துக்களும் சார்பெழுத்துக்களும் இலக்கணம் இருக்குது. அதனுடைய ஒரு சிறு விளக்கம். இப்போ எழுத்துக்கள், அதாவது தமிழ் எழுத்துக்களை வந்து முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் என்று இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இதில் வந்து முதல் எழுத்துக்கள் என்பது உயிரெழுத்துக்கள் 12, ஆ முதல் ஔ வரை. மெய்யெழுத்துக்கள் 18, அதாவது இக்கிலிருந்து இன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 12 + 18 மொத்தம் 30 எழுத்துக்கள். இதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஏன் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது எழுத்துகள் இயங்குவதற்கும் பிற எழுத்துக்கள் உருவாவதற்கும் உறுதுணையாக இருக்கிறதால இதை என்னன்னு சொல்கிறாங்க, முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். ஏன் இதை சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறாங்கன்னா, இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இதை வந்து சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஒன்று உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்று சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். நன்றி.